நம்ம எல்லாம் வெல்டிங் சொன்னா மண்ணில வெல்டிங் தான் நினைப்போம். ஆனா ஒரு வேலை இருக்கு, அதில் வெல்டிங் தண்ணீருக்குள்ளதான். இதுதான் Underwater Welding. சமுத்திரத்துக்குள்ள கப்பலோட அடியில் பார்த்து வேலை செய்யணும். இவர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கப்படுகிறது தெரியுமா? அவர்கள் தண்ணீரிலே எப்படி வெல்டிங் செய்கிறார்கள்? இந்த வீடியோவை ஒருத்தர் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு அண்டர் வாட்டர் வெல்டரின் உயிருக்கான மதிப்பை நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள். சாதாரணமாக வெல்டிங்கை எங்கும் செய்யலாம். ஆனால் தண்ணீரில் வெல்டிங் செய்வது மிகவும் ஆபத்தான வேலைகளில் ஒன்றாகும். ஏனென்றால் கப்பலின் கீழ்ப்பகுதி சேதமடைந்தால் அவற்றை அகற்றி சரி செய்ய முடியாது. அதனால தான் அவை தண்ணீரினுள்ளே வைத்து பழுது பார்க்கப்படுகின்றன. இந்த விஷயத்தில் மிகவும் திறமையான வெல்டர் தேவை. வெல்டிங் பண்றதுக்கு மின்னோட்டம் டிசி கரந்த பயன்படுத்துறாங்க. ஆனா இதில் சின்ன பிழை ஏற்பட்டாலும் உடனே உயிருக்கு ஆபத்து. எலக்ட்ரிக் ஷாக், சில சமயம் oxygen இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த வேலை பண்றவங்களுக்கு வருடத்துக்கு ஐம்பது லட்சம் வரை சம்பளம். இது போன்ற ஆபத்தான வேலை புரியும் மக்கள் இன்னும் நம் நாட்டில் இருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புதுசா தெரிந்தா அப்படின்னா ஒரு லைக் போடுங்க.